வசந்த் தொலைக்காட்சியில் வரும் ஜனவரி பதினைந்து வெள்ளிக்கிழமை மாட்டுப் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை எட்டு முப்பது மணிக்கு தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் பாரம்பரிய ஏர் தழுவுதல் திருவிழா ஜல்லிக்கட்டு பாலமேட்டிலிருந்து நேரடி ஒளிபரப்பு மாலை மூன்று முப்பது மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம் தமிழ்நாட்டில இருந்து வந்த இளைஞன் ரெண்டு ஆஸ்கார் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உலகம் தேன ஒரு மண்ணுல பறந்துக்கிட்டே தமிழ் சினிமா வந்து பெருமை தரல அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் ஹீரோவை பார்த்து யாராச்சும் எப்பவாச்சும் கேக்குறீங்களா எப்ப சார் உங்களுக்கு கல்யாணம் அதாவது இது ஒரு கேள்வி மட்டும்தான் ஹீரோயின்ஸ் கிட்ட கேட்கவே செய்யறாங்க பேக் லைட்ல ஒருத்த வந்து உங்களுக்கு ஒரு கையில் தோணுங்களா கண்ணை ரொட்டேட் பண்ணுங்க சூப்பர் இவன் தான் அந்த படத்துடைய கதாநாயகன் அப்படின்னாரு சுப்பிரமணிய சிவாவில் இருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வரை விடுதலை போராட்ட வீரர்களை எல்லாம் செல்லுலாய்டில் செதுக்கினார்களே சிற்பிகள் அது தமிழுக்கு பெருமை இல்லையா ஒரு சின்ன குழந்தை கூட வாடி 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 வாட க்யூட் பப்பாட்டிலாம் வந்து பாடிகிட்டு இருக்கான் எவ்வளோ ஒரு தத்துவம் இருக்கு வாடி வாடி க்யூட் பொண்டாட்டி தேவையில்லடி எனக்கு வப்பாட்டி எவ்வளோ ப்ளஸ்பி நான் வந்து ஒரே ஒரு பெண்ணோட வாழ்வேன் என்பது அதனுடைய அர்த்தம் மாலை நான்கு முப்பது மணிக்கு தலைவா

இரவு ஏழு முப்பது மணிக்கு ஆதர்ஷ் புலானி கட் அண்ணம் சாஜன் நடிப்பில் டே நைட் த்ரில்லர் திரைப்படம் இந்த பேக் உள்ள பணம் இருக்கு ஏதே இவ்வளவு பணம் ஏவோட திங்ஸ் எப்படி வந்து ஒரு ரூமுக்கு யாரும் தெரியல انا வீட்டுக்குள்ள வர ட்ரை பண்றேன் இந்த தடைமோ இல்லாம நைட் 11 11 க்கு இந்த மर्डर நடந்துருக்கு இல்லன்னு உன்னை கொண்டு ஜோசப் நேயர்களே சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பாருங்கள் தமிழர் திருநாளை கொண்டாடுங்கள்